நம்முடைய இணைப்பில் புதுச்சேரியினுடைய முன்னாள் முதலமைச்சரும் மூத்த காங்கிரஸ் நிர்வாகியுமான நாராயணசாமி இணைந்திருக்கிறார்.
நன்றி.
அவரிடம் பேசலாம். நாராயணசாமி, ஏறக்குறைய நீண்ட அரசியல் அனுபவம் கொண்டவர் evks elangovan. பல அரசியல் தருணங்களில் நீங்களும் அவரும் இணைந்து பயணித்திருக்கின்றீர்கள். 2014 தேர்தலில் கூட பாஜக அரசாங்கத்திற்கு எதிராக வியூகம் வகுத்ததில் உங்களுடைய பங்களிப்பும் evks இளங்கோவனுடைய பங்களிப்பும் தனித்துவமாக பார்க்கப்பட்டது. நெருங்கிய ஒரு நண்பரை இழந்திருக்கிறீர்கள். எப்படி பார்க்குறீங்க நாராயணசாமி இந்த இழப்பை?
திரு இளங்கோவன் அவர்கள் பகுத்தறிவு தந்தை பெரியாருடைய பேரன். அந்த குடும்பத்தில் காங்கிரஸ் பாரம்பரியத்தில் தன்னை முழுமையாக காங்கிரஸ் கட்சியில் இணைத்துக் கொண்டு அயராது பாடுபட்ட தலைவர் திரு இளங்கோவன் அவர்கள். அவருடைய அரசியல் பயணம் மிகவும் கடினமான சமயத்தில் அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய பொறுப்பை ஏற்றார். மரியாதைக்குரிய வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களுக்கு பிறகு திரு இளங்கோவன் அவர்கள் 2 முறை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தார். எல்லா மாவட்டங்களுக்கும் சென்று காங்கிரஸ் கட்சி வலுப்பெறுவதற்கு அயராது பாடுபட்டவர். தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படையாக பதிவு செய்வதில் தயங்க மாட்டார். நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக அவர் இருந்த சமயத்தில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக நான் இருந்தேன். இருவரும் இணைந்து செயல்பட்டோம். ஒரு காலகட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு புதுச்சேரியில் கூட்டணி இல்லை என்ற ஒரு நிலை வந்த பொழுது திரு இளங்கோவன் அவர்களுக்கு ஆதரவு அளித்தார். தனித்து நின்றோம், நாங்கள் ஆட்சி அமைச்சோம் புதுச்சேரி மாநிலத்தில் அந்த சமயத்தில். அதற்கு திரு இளங்கோவனுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. அது மட்டுமல்ல, மத்தியில மரியாதைக்குரிய அன்னை சோனியா காந்தி அவர்கள் தலைமையில டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த சமயத்தில் நான் மத்திய இணையமைச்சராக பிரதம அலுவலகத்தில் இருந்த பொழுது மரியாதைக்குரிய மறைந்த இளங்கோவன் அவர்கள் மத்திய அமைச்சரவையில இணையமைச்சராக இருந்தார். வர்த்தகத்துறை இணையமைச்சராக இருந்து செயல்பட்டார். சிறப்பான பணியை அவர் செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சியை பட்டி தொட்டிகள் எல்லாம் வளர்ப்பதற்கு அயராது உழைத்தவர். இப்பொழுது கூட அவர் அவருடைய ஈரோடு சட்டமன்ற தேர்தலில் அவர் இடைத்தேர்தல் நின்ற சமயத்திலே அவருடைய நண்பர் என்ற முறையிலே நான் சென்று அங்கே பிரச்சாரத்திலே கலந்து கொண்டேன். புதுச்சேரி மாநிலத்தில் எப்பொழுது தேர்தல் நடந்தாலும், அது இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, அல்லது பொது தேர்தலாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, புதுச்சேரிக்கு வந்து புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக தேர்தல் பரப்புரை ஆற்றியிருக்கிறார் திரு இளங்கோவன் அவர்கள். ஆகவே தனிப்பட்ட முறையிலும் எனக்கும் அவருக்கும் நெருங்கிய நட்பு. அது மட்டுமல்லாமல் கட்சி ரீதியாக நெருங்கிய பிணைப்பு எங்களுக்கு உண்டு. அவருடைய உடல்நலக் குறைவாக இருக்கிறார் என்று தெரிந்து கடந்த வாரம் நான் சென்னை சென்று மியோட் ஆஸ்பத்திரியில மருத்துவமனையில அவரை சந்திப்பதற்கு முயற்சி செய்தேன்.
ஆனால் மருத்துவர்கள் அவர் உடல்நலக்குறைவு காரணமாக அனுமதி அளிக்காத காரணத்தால் அவருடைய துணைவியாரையும் அவருடைய மகனையும் சந்தித்து நான் விசாரித்து விட்டு வந்தேன். அவர் உடனே குணமடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்தேன். ஆனால் இப்பொழுது திரு இளங்கோவன் அவர்கள் நம் மத்தியிலே இல்லை. திரு இளங்கோவனுடைய இழப்பு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு பேரிழப்பு. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் தொண்டர்களை எல்லாம் ஊக்குவித்த ஒரு தலைவரை இப்பொழுது இழந்திருக்கிறார்கள். எல்லா கட்சிக்காரர்களையும் ஒன்றாக பாவிக்கின்ற மனப்பான்மை கொண்டவர். அவர் ஒரு அஞ்சா நெஞ்சன். அவர் இப்பொழுது நம் மத்தியிலே இல்லை. என்னுடைய சிறந்த நண்பரை இழந்து நான் தவிக்கிறேன். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன்.
உங்களுடைய துயரத்தோடு News7 தமிழும் கைகோர்க்கிறது. இணைப்பில் வந்து தகவலை பதிவு செய்ததற்கு நன்றி நாராயணசாமி.